எது உங்களுக்கு பெட்டர்? நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் பல்வேறு பதவிகளை வகித்தவர், மருத்துவத்துக்கு படித்திருந்தாலும் IAS அதிகாரியாக கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் இல்லையா பணிபுரிந்தவர். இன்னும் 8 ஆண்டு அவருக்கு பதவிக்காலம் இருந்த போதும் சமரசமற்ற நேர்மையின் காரணமாக அங்கிருந்து விலகி தனியாக மக்கள் சேவையில் ஈடுபட வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார். அப்படி முடிவெடுத்த பின்னர் அவர் தேர்ந்தெடுத்த கட்சியும் அவர் வந்து சேர்ந்த நேரமும் சரியான சமயத்தில் இருக்கிறது என்பதனால் அவரை என்னால் தனி மனிதனாக தமிழனாக நின்று பாராட்டாமல் இருக்க முடியாது. ஒரு கட்சியின் தலைவனாக சொல்வதில் ஏதோ சுயநலம் இருப்பதாக தோன்றலாம். எங்கள் கட்சிக்கு வந்திருக்கிறார், அதனால் வரவேற்கிறோம் என்று. நல்லதை நோக்கி வந்திருக்கிறார், நேர்மையை நோக்கித்தான் நாங்கள் அனைவருமே நடந்து கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுடன் அணி சேர்ந்திருக்கிறார் சந்தோஷ் அவர்கள். இதில் நான் சொல்லும்போது நல்லவர்களின் கூட்டணி என்பதற்கான அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தார்கள். அதற்கான முன்னுதாரணம் இன்னும் நிறைய நல்லவர்களும் வல்லவர்களும் கட்சியில் இணைய இருக்கிறார்கள். இன்று இந்த கணம் வரை அவர் விருந்தாளியாக இருப்பார். அவருடைய கட்சி பொறுப்பும் அவருடைய அடையாள அட்டையும் கொடுக்கப்பட்ட பின்பு விருந்தோம்பல் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக மாறிவிடும். இனியும் வரும் நல்லவர்களையும் வல்லவர்களையும் வரவேற்கும் பொறுப்பு அவருடையதாக இருக்க வேண்டும். இது இவருடைய அப்பாயின்மெண்ட் லெட்டர். நன்றி. இல்லை, அது காட்டலாமா? காட்டலாம், பட் நிறைய படிக்கணும். அது சர்க்குலர். அதான் சொல்கிறேன். இது உங்களுக்கு.
இவருடைய பொறுப்பு இந்த கணம் முதல் பொதுச் செயலாளர் தலைமை அலுவலகம் என்ற பொறுப்பு. பொறுப்பின் பட்டியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்றால் அது IT, data, research, policy, election manifesto, all HQs operation என்பது இவருடைய கடமையின் கட்டுக்குள் வருகிறது. நன்றி. இன்று மக்கள் நீதி மய்யத்தில் இணைந்த அன்று நிகழ்த்தப் போகும் முதல் உரை டாக்டர் சந்தோஷ் பாபு அவர்களுடையது.